வணக்கம். அழகோ அழகு. எரிவதில் தீபம் அழகு, பறப்பதில் புறா அழகு, சுற்றுவதில் புவி அழகு, உறவினில் நட்பு அழகு, உறைவதில் பனி அழகு, பாடுவதில் குயில் அழகு, சுடுவதில் சூரியன் அழகு, வளர்வதில் பிறை அழகு, விழுவதில் அருவி அழகு, மலர்களில் ரோஜா அழகு, நிறங்களில் கருப்பு அழகு, குதிப்பதில் கடல் நீர் அழகு, குனிவதில் நெற்கதிர் அழகு, தவழ்வதில் குழந்தை அழகு, குளிர்ச்சியில் தென்றல் அழகு, விளைவதில் பயிர்கள் அழகு, மின்னுவதில் விண்மீன் அழகு, வாசனையில் மல்லிகை அழகு, கலாச்சாரத்தில் நம் நாடே அழகு, மொழிகளில் தமிழ்மொழி அழகு, இதற்கும் மேலே தாய்மை அழகு. இதை உணரும் உள்ளங்கள் அழகோ அழகு. நன்றி.